இன்றைய சிந்தனை: தீய வழியில் சம்பாதிக்கும் பெரும் பொருளை விட நேர்மையோடு ஈட்டும் சிறு தொகையே மேல். தீய வழியில் சம்பாதிக்கும் பெரும் பொருளை விட நேர்மையோடு ஈட்டும் சிறு தொகையே மேல். நேர்மையானவர்கள் செல்லும் பாதை தீமையை விட்டு விலகிச் செல்லும். தன் நடையை குறித்து அவ்வாறு விழிப்புடன் இருப்பவன் உயிரை காப்பாற்றிக் கொள்வான். நேர்மையானவர்கள் செல்லும் பாதை தீமையை விட்டு விலகிச் செல்லும். தன் நடையை குறித்து அவ்வாறு விழிப்புடன் இருப்பவன் உயிரை காப்பாற்றிக் கொள்வான். மீட்டுமையானவர்களோடு கொள்ளையடித்த பொருளை பகிர்ந்து மகிழ்வதை விட மன தாழ்மையுடன் சிறுமைப்படுகிறவர்களோடு கூடியிருப்பது நலம். மீட்டுமையானவர்களோடு கொள்ளையடித்த பொருளை பகிர்ந்து மகிழ்வதை விட மன தாழ்மையுடன் சிறுமைப்படுகிறவர்களோடு கூடியிருப்பது நலம். நன்றி, வணக்கம்.